ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. எனக்கான முதல் ப்ரொமோ ரிலீஸ் ஆகி முதல் ப்ரொமோவில் வந்து பிக் பாஸ் வந்து கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ என்ன சொல்ல வர்றாருன்னா, இவங்க வந்து வந்த முதல் வாரத்துலேருந்து கேமே சரியாக விளையாடல. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதில் வேறு வந்து முக்கியமான நபர்கள்லாம் வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க. பிரவீன், திவாகர்லாம் எவிக்ட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து கண்டென்ட் எதுவுமே வந்து தேட வேண்டியா இருக்குது. இப்போ ஃபுல்லாக வந்து பிக் பாஸ் வந்து கண்டென்ட் தான் தேடிட்டு இருக்காரு போல இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து ஒரு புதுசாக ஒரு டாஸ்க் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா, உங்கள் மனசுக்குள்ளே யார்? ஸோ உங்கள் மனசுக்குள்ளே யாருன்னா வந்து இந்த காம்படிட்டர் வந்து எனக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க, இந்த காம்படிட்டர் வந்து எனக்கு ஒரு ரூபா கூட பிரயோஜனம் கிடையாது, இவங்களாம் ஒரு நான் ஒரு பெரிய விஷயமாவே நினைக்கல அப்படின்ற மாதிரி வந்து கொளுத்தி போட்டார். ஏன்னா வந்து இந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணாதான் வந்து மக்களுக்குள்ளே வந்து உள்ள ஃபயர் வரன்னு ட்ரை பண்ணார். பட் ஃபயர் வருமான்னு தெரியல. ஸோ இவங்கெல்லாம் வந்து நீ என்னதான் திட்டினா தான் கத்துனாலும் அப்படியே இருக்க போகிறாங்க. ஸோ இதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே வந்து நம்ம வீடியோ வந்து பல பேருக்கு போய் சேரும். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து இந்த டாஸ்க் படி நம்ம பார்வதி தான் படிக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. உனக்குள்ள யார் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக வந்து ஒரு நபராக வந்து அவங்களோட அந்த ஃப்ளாஷ்மா முன்னாடி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து எனக்கு வந்து சூப்பர் காம்படிட்டர், இவங்க வந்து சூப்பர் காம்படிட்டர் இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. முதல்ல சொல்ல வருது யாருன்னு கேட்டால் நம்ம பார்வதி எங்க சொல்கிறாங்க. பார்வதி காம்படிட்டர் வந்துலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண யாருன்னு தெரியுமா? கனி, ஒருவேளை வந்து Sandra, இவங்கள மாதிரி ஆளுங்க இல்லை திவ்யா, இவங்கள சொல்லுவாங்கன்னு நான் நினச்சேன். பட் வந்து பார் வந்து பயங்கர ப்ரில்லியன்ட். ஸோ நம்மளோட உண்மையான காம்படிட்டர் யாருன்னு ஓப்பனாக சொல்லிட்டோன்னா ஸோ நம்மளால் வந்து கேம் வந்து ப்ராப்பராக விளையாட முடியாது. ஸோ இவங்க வந்து நம்மளை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாருக்கு வந்து ஆல்ரெடி வந்து திங்க் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து பயங்கர ப்ரில்லியன்ட் இல்லை, அதனால என்ன பண்ணுறாங்க, எதுக்குமே வந்து இவங்கெல்லாம் வந்து யூஸ் ஆக மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே இருக்கல, எஃப்ஜே தான் எனக்கு காம்படிட்டர், என்னோட ஆண் வெர்ஷன். ஸோ எனக்கு வந்து ஆண்களில் வந்து இவனை பார்த்து நான் ரொம்ப பயமாக இருக்கின்ற மாதிரி வந்து பயங்கரமாக பில்டப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஸோ எஃப்ஜே சொன்னால் எஃப்ஜே வந்து எனக்கு ஹெவி காம்படிட்டர் நினச்சிப்பாங்க. பட் ஹெவி காம்படிட்டர் இந்த பக்கம் இருப்பாங்க. பட் இவன் காம்படிட்டர்னு சொல்லி நம்மளை டைவெர்ட் பண்ணுற மாதிரி, ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாருமே டைவெர்ட் பண்ணுற மாதிரி வந்து அவங்க ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பார்வோட டேலண்ட் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது நம்ம வியானா வந்திருக்குங்க. வியானா வந்துட்டு ரம்யா சொல்கிறாங்க. ரம்யாலாம் என் லிஸ்ட்லேயே கிடையாதுங்க, அவங்க வந்து இப்போ போனால் கூட ஓகேங்கன்றாங்க. ஸோ ரம்யா வந்து வெளியில் போனால் எல்லாருக்குமே ஓகே தாங்க. ரம்யா வந்து யாரோட லிஸ்ட்லேயுமே கிடையாது. ஸோ ரம்யாவோட லிஸ்ட்டில் மட்டும் தான் இருக்காங்க. அது வந்து எப்படி எப்படி ட்ராவல் பண்ணுறாங்கன்னா வந்து அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் ஜாலியாக போய் இவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேச, டே ஒன்லேருந்து தான் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 45 டேஸ் கிட்ட 44 45 டேஸ் ஆயிடுச்சு. இன்னும் கூட அவங்களோட ரியல் கேமே வந்து அவங்க ஆடலைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவங்களுக்கு ரியல் கேம் ஆடினா எங்கே வெளில போயிடுவோம், நம்மளால் வந்து காசு ஏர்ன் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்காங்க போல இருக்குது. அதனால வந்து அவங்க எப்படியாவது வந்து கொஞ்சம் ஒரு 40 நாள் 45 நாள் வந்துட்டோம், இன்னொரு 15 நாள் ஓடினோம், ஒரு 60 டேஸ் ஆகிடும், ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அமௌண்ட் வந்துடும்ன்ற மாதிரி தான் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. இதுதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ இது வந்து அவங்களுக்கே தெரியும். லாஸ்ட் வீக் கூட வந்து ஒரு சேதர்னா டாஸ்க் வச்சிருந்தாரு, இந்த வீட்டுக்குள்ளே வந்து யார் பேமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சாங்க. அந்த டாஸ்க்லேருந்து ஓப்பனாக உடைச்சிட்டாங்க. இதுதான் வந்து உண்மையான ஃபேக்ட்டு. ஸோ வியானா வந்து அவங்களோட அவங்களோட ஒப்பீனியன் வந்து ஓப்பனாக வச்சுருக்காங்க. அந்த நபர் வந்து சுபிக்ஷா தான். சுபிக்ஷாவும் வந்து ரம்யா தான் சொல்கிறாங்க. ஸோ இவங்க லிஸ்ட்லேயே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன் வந்து சுபிக்ஷா வந்து ரம்யாவை டார்கெட் பண்ணுறாங்களா, இல்லை வந்து வியானா சொன்னதுக்காக சொன்னாங்களா நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? ஏன்னா வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, லிஸ்ட்லேயே இல்லாத ஆளுங்களாம் இருக்காங்க. பட் வந்து ஃபுல்லாக வந்து கன்சிடர் பண்ணும்போது ரம்யா வந்து இப்போதைக்கு ஃபஸ்ட்டு வந்து இருந்த 20 பேரில் வந்து நிறைய பேர் லிஸ்ட்டில் இல்லாதவங்களாம் போயிட்டாங்க. பட் இப்போன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா தான் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து அந்தளவுக்கு வந்து கேம் விளையாடுற மாதிரி தெரியல. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சுபிக்ஷா வந்து அவங்கள வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா வந்து அவங்க அந்தளவுக்கு கேம் விளையாடுறாங்க, பர்ஃபார்மன்ஸே காணுமே. நேற்று கூட வந்து சேதனை பேசும்போது கூட ஒன்றுமே காணுமே, அவங்கள்ட்ட பர்ஃபார்மன்ஸ் சுத்தமாக கிடையாது. ஸோ அவங்கள சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரம்யா வந்திருக்காங்க. ஸோ ரம்யா வந்தவொடனே நம்ம வியானா தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து வியானா வந்து நம்ம ஸோ ரம்யா சொல்கிறாங்க, அதனால் வந்து இவங்க வந்து அவங்களே சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. வியானாவோட கேமிங் பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஓகேங்க. ஸோ ஓரளவுக்கு கேம் விளாட்றாங்க. பட் நேற்றுலாம் பயங்கரமான மொக்கிங்கெல்லாம் வாங்கியிருந்தாங்க. பட் அதை தவிர்த்து வந்து ஓரளவுக்கு கேம் விளாட்றாங்க. பட் இன்னும் வந்து சுபிக்ஷா கூடயே சுற்றி இருக்காங்க. சுபிக்ஷாவே காலி பண்ணணும்னு பார்க்குறாங்களா எப்படின்னு தெரியல. ஏன்னா சுபிக்ஷா வந்து கொஞ்சம் இண்டிவிஜுவல் கேம் விளாட்றாங்க, நிறைய பாராட்டுகள் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கேம் வந்து அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக விளாட்றாங்க. அது வந்து நம்மளுக்கு கிளியராக தெரியுது. சுபிக்ஷா வந்து ஓரளவுக்கு நல்லா கேம் விளாட்றாங்க. ஏன்னா வந்து அதனால தான் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ரெண்டு வைல்ட் கார்டு வந்தாங்கல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, பிரஜன் மற்றும் வந்து Sandra, இவங்க ரெண்டு பேருமே வந்து சுபிக்ஷா டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒரு காம்படிட்டர், ஹெவி காம்படிட்டர் அவங்க. ஸோ வியானால வந்து அவ்வளோ பெரிய காம்படிட்டர் அவங்க ஃபீல் பண்ணல. இப்போ வந்து ஒருத்தர் வந்து நம்ம நாமினேஷன் வைக்கிறோன்னா வந்து ஹெவி காம்படிட்டர் டக்குன்னு வெளில போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் வந்து சுபிக்ஷா இருக்காங்க. அதை வந்து வியானா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இவங்களை டாமினேட் பண்ணி சுபிக்ஷா டாமினேட் பண்ணி வெளில அனுப்பிச்சுட்டா நம்ம இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம Sandra வந்திருக்காங்க. Sandra வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ என் கூட வந்து கனியை கம்பேர் பண்ணுறாங்க, Sandra வாஸ் கனின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது கனி. ஸோ கனியெல்லாம் ஏன் கூட நாங்கள் கம்பேர் பண்ணுறீங்க மாதிரி கொந்தளிக்கிறாங்க Sandra. கொந்தளிச்சுட்டு அவங்களாம் என் லிஸ்ட்டே கிடையாதுங்க, அவங்களாம் வேஸ்ட் மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே நம்ம ஜூம் வைக்கிறாங்க கனிக்கு. ஜூம் வைக்கும்போது மூஞ்சி கிஞ்செல்லாம் வாடி போயிருக்கு. ஏன்னா வந்து நேற்று தான் வந்து பயங்கரமாக ரோஸ்டெல்லாம் வாங்கிட்டு அவங்க மூஞ்சி அப்படியே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நீங்கள் இன்னும் கூட அந்த இதுலேயே இருக்கீங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து வெளியில் வரல, ஸோ அந்த ஒரு அன்பு கேங்லேயே இருக்கீங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து வாட்டி வதைச்சிட்டாங்க. அதை தவிர்த்து வந்து Sandra வேறு இவங்களாம் நான் காம்படிட்டரே கிடையாதுன்னு சொன்னவொன்னு இன்னும் வேறு மாதிரி ஆகிட்டாங்க. ஸோ கனியோட கேம் வந்து இன்னும் வந்து வெளியில் கொண்டே வரலங்க. அவங்க எவ்வளோதான் நீங்கள் சொன்னாலுமே வந்து அவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, யாருக்கிட்டையுமே வாய்ஸ் அவுட் பண்ணாமல், யார்கிட்ட தெரியுமா, பார்வதி தவிர வேறு யார்கிட்டையுமே அவங்க வாய்ஸ் அவுட் பண்ண மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. ஸோ மேக்ஸிமம் பார்வதி கிட்ட மட்டும் சண்டை போடுறாங்க. பட் அப்போ வர்ற சண்டை மற்ற யாருக்கிட்டையுமே வர மாட்டேங்குது.
அதுதான் உண்மை. ஏன்னா வந்து சபரி நேத்தெல்லாம் வந்து பயங்கரமாக பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாப்புல, எல்லாமே பண்ணார், காலைல கூட அழுதுட்டு இருந்தார். நான் என்ன சொல்கிறேன்னா, சபரி இவ்வளோ அழுவுறியே, அந்த பார்வை அடிச்சேன்னு இல்லை, அடித்தப்போ நீ என்ன சொல்லிடுறேன், தெரியாமல் பட்டுச்சுன்னு சொன்ன, இல்லை நான் வேணும்னு அடித்தேன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து எங்கே போயிடுச்சு உன்னோட இந்த அழுகை? ஸோ அது அடித்து முடிச்சிட்டோன்னே பிக் பாஸ் கிட்ட போய் ஒரு நாடகம் போட்டார். அது இந்த மாதிரி வந்து அன்பு கேங்கில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் கனி ஒன்று, சபரி ஒன்று, இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக நடிக்கிறாங்கன்றதான் நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ மக்களை, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுவாங்களா. பாரதிய நன்றி, வணக்கம்.